நம்ம ராட்டு வாங்கி நல்லா பிச்சு வச்சுருக்கோம். இப்போ வந்து இது வயிற்றுக்கு நேரம் இப்படி முதுகில் கீறி இந்த உள்ளுக்குள்ள ஒரு குடல் மாதிரி இருக்கும், அதை நம்ம எடுத்துக்கிறோம். அதை நம்ம எடுத்துடணும். ஒன்று ஒன்றா இப்படி கீறி கீறி எடுத்து போட்டு வச்சுக்கிறணும். குடல் மாதிரி நல்லா நீளமாக நூல் மாதிரி வரும். அதை நம்ம பார்த்து எடுக்கணும். இதை வந்து நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இதுக்கு எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ இறாலுக்கு வந்து அரைச்சி ஊற்றுறதுக்கு இஞ்சி, வெள்ளைப்பூடு, சின்ன வெங்காயம், நம்ம இதெல்லாம் வந்து நம்ம அரைச்சி அதில் ஊற்ற போகிறோம். தேங்காய், சின்ன சீரகம், கொஞ்சம் பெரிய சீரகம், கொஞ்சம் மிளகு, இது எல்லாத்தையும் போட்டு நம்ம நல்லா நைஸாக அரைச்சிக்கிறணும். நம்ம பாத்திரத்தை காய வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ கொஞ்சம் கடுகு போட்டுக்கிடுவோம். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வெங்காயம் போட ஆரம்பிப்போம். வெங்காயம் போடுவோம். இதில் கருவேப்பிலையும் போட்டுருவோம். ஒரு கண்ணாடி பதத்துக்கு இது வந்து நல்லா வெந்து வரட்டும். இதை தக்காளி போட்டுக்கிடுவோம். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கிடுவோம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடுவோம். இதெல்லாம் போட்டோம்னா நமக்கு வந்து தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கிடும். உப்பும் மஞ்சளும் போட்ட உடனே நல்லா வதங்கும் சீக்கிரத்தில். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இறாலை போடுவோம். நல்லா கழுவி வச்சுருக்கோம். சின்ன பிள்ளைகள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதெல்லாம் முள் இருக்காது, ஒன்றும் இருக்காது. நம்ம கறி வாங்கி மட்டன் சிக்கன் வாங்கி கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி கடலில் வர்ற பொருள்களை வாங்கி கொடுத்தாலே நல்லா சத்து பிள்ளைகளுக்கு. இது கொஞ்சம் வெந்து வரும்போது தண்ணி நிறையா வரும். இதில் நம்ம தண்ணி வந்து பார்த்துக்கிட்டு தான் ஊற்றணும். நம்ம எடுத்த உடனே தண்ணி ஊற்றிடக்கூடாது. இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். நம்ம தண்ணியே ஊற்றலை, இவ்வளோ தண்ணி வந்துடுச்சு. இறாலில் நண்டுலாம் தண்ணி த நிறையா வரும். நம்ம இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் தண்ணி ஊற்றணும். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா போட்டுக்கிடுவோம். இது வந்து வெங்காயம், வெள்ளைப்பூடு, இஞ்சி, இது நம்ம மிளகு, சீரகம் எல்லாமே போட்டிருக்கோம். இது எல்லாமே போட்டால் தான் நல்லாயிருக்கும். இது வந்து நமக்கு நண்டுக்கு இறாலுக்கெல்லாம் ஒரு வாடை இருக்கும், ஒரு கவுள் வாடை. அது இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து மிளகு எல்லாமே நம்ம போடணும், இஞ்சி எல்லாம். இது வந்து நம்ம வீட்டு மசாலா பொடி.
இதில் எல்லாமே நம்ம போட்டு அரைச்சிருக்கோம். கொஞ்சம் காரத்துக்கு தனி மிளகா பொடி. ஏன்னா நமக்கு வந்து இந்த இறால் வந்து நமக்கு கொஞ்சம் இனிப்பாக இருக்கும், நண்டு இதெல்லாம் இனிப்பாக இருக்கும். அதுக்கு கொஞ்சம் நம்ம சுருக்குன்னு இருக்கணும் அப்படின்னா ஒரு தனி மிளகா பொடி கொஞ்சம் போட்டிருக்கேன். நம்ம குழம்பு பொடி அந்த அளவுக்கு ரொம்ப உரப்பாக இருக்காது. நான் மஞ்சள் பொடி ஏற்கனவே போட்டோம், உப்பு போட்டோம். நம்ம இதை வந்து நல்லா வந்து வத்த வைக்கிறது தான் வேலை. எல்லா குழம்புக்குமே இதை ஊற்றி சாப்பிட்றது வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம கெட்டியாக வத்த வச்சு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா சாப்பாட்டில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கும் அது நல்லாயிருக்கும். இது நல்லா வேகட்டும். நம்ம இறால் கிரேவி வந்து நல்லா தண்ணி நிறையா வச்சு தான் வச்சுருந்தோம். ஆனால் தண்ணி நம்ம தண்ணியே ஊற்றலை, அந்த இறால்லேருந்து வந்தது தான் தண்ணி, அந்த இறாட்டிலேருந்து. இது நல்லா இன்னும் வற்றி வரணும். நம்ம இப்படியே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம்னா சாப்பாட்டுக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம மற்ற குழம்புகளுக்கு தொட்டுக்கிறதுக்கு வைக்கிறதுனால நம்ம க இன்னும் கொஞ்சம் வற்றி வரணும். இப்போ நல்லா ரொம்ப நம்ம அடுப்பை கூட வச்சோம்னா தெறிக்குது. அடுப்பை நல்லாவே குறைச்சி வச்சுருக்கோம். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் நல்லா வற்றி வரட்டும். நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வந்துருக்கு. மசாலா எல்லாமே நல்லா ஒன்றோட ஒன்றா ஒட்டி இன்னும் அந்த பாத்திரத்தோட சூட்லேயே இன்னும் கொஞ்சம் கெட்டியாயிரும். நம்ம ரொம்பவும் வேக வச்சிடக்கூடாது. ரொம்ப நம்ம ரொம்ப நேரம் வேக வச்சிட்டோம் அப்படின்னா அந்த இறால் வந்து என்னாகும், அப்படியே மெல்ற போது நம்ம மட்டன் சவுக்கு சவுக்குன்னு ஆயிரும். இது ஒரு அளவோடு தான் வேகணும். இன்னும் ஆறின உடனே நல்லா ஒட்டிக்கிறோம். இந்த க ராட்டில் வந்து நல்லா ஒட்டிக்கிறோம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். மல்லிச்செடியை தூவி விட்டுக்குருவோம். மல்லிச்செடி இருந்தால் போட்டுக்கலாம், போட்டுத்தே ஆகணும்னு கணக்கு கிடையாது. நம்ம அதை போட்டால் ஒரு அழகாக இருக்குது, அவ்வளோதான். சாப்பிட்றதுக்கு நல்லா ஒரு சாஃப்டாகவும் இருக்கும், கல் மாதிரி வலுவாக இருக்காது. நல்லா ருசியாக இருக்கும், இனிப்புத்தன்மையாக இருக்கும். இதெல்லாம் வந்து நமக்கு உடலுக்கும் நல்லது. கடலில் வர்ற பொருள் எல்லாமே, எல்லா வகை மீன்களுமே நம்ம உடம்புக்கு நல்லது தான். இந்த மாதிரி வந்து நம்ம செஞ்சு கொடுக்கலாம். அதில் வந்து நம்ம எல்லா மருத்துவ குணத்து உள்ளதையும் நம்ம அரைச்சி ஊற்றிருக்கோம். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், பிள்ளைகளுக்கு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.